யார் மேலே வருமான வரித்துறை நோட்டீஸ் இல்லை? ரஜினி சார் மேலே இல்லையா? இப்போ அம்மையார் ஜெயலலிதா அது போயஸ் கார்டனில் நோட்டீஸ் இல்லையா? வருமானம்னு ஒன்று இருந்தால் வருமான வரி வரதான் செய்யும். பிளாக் டிக்கெட்டில் டிக்கெட்டு விற்கிறது உண்மை சார்.
இல்ல இப்ப நீங்க
இவங்க கோடிக்கணக்கில் பணம் வாங்குறது உண்மை. வருமானத்துறைக்கு அங்கே தான் பிரச்சனை. படத்தில் தான் அந்த அப்படியே பஞ்சு டைலாக்கு பத்து பேர் அடிக்கிறது, ஓட விடுறது, அந்த ஏரியா இந்த ஏரியா ஆல் ஏரியா. மற்ற நடிகர்லாம் எப்படி கம்முன்னு இருக்கிறாங்க ஏன்? ஆனால் அவங்களுக்கு தெரியும் அந்த துறையில் ஓட்டம் இருக்குது, எல்லாருமே கருப்பில் தான் நீங்கள் நிறைய பேர் வாங்குறீங்கன்றது அவங்களுக்கு தெரியும். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியாக இருப்பான்.
நீங்க கேட்டது அந்த காலகட்டத்தில் நடந்தது. ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அதை பற்றி நீங்க கிளறீங்கன்னு தான் சொல்றாரு.
கரெக்டு. இந்த வாதம் அப்படியே கோர்ட்டு முன்னாடி வைக்கப்பட்டது, நீங்கள் சொன்ன அந்த வாதம்.
ம்.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? கருப்பு பணம் இருந்தால் அமலாக்கத்துறை வரலாம், அதுதான் சட்டம் சொல்லுது.
அப்ப விஜய் பாதுகாக்கப்படுகிறாருங்க.
அப்படிதான் நடந்திருக்குது இவ்வளோ நேரம். இவர் இப்படி கோயம்புத்தூர் எப்படி மாச சம்பளம் வாங்குறவனோட ரத்தத்துலேருந்து வரியை உரியுது கவர்மெண்ட், மத்திய அரசு. பட்ஜெட்டை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், நிர்மலா சீதாராமனை பற்றி பேச மாட்டோம். ஏன்? அரசியல் கட்சி நடத்துகிறவர். ஏன்னா இது வந்து நமக்கு இது வந்து ஒன்றரை கோடி ரூபான்றது பெரிய பணமே கிடையாது. இதை கட்டிட்டு முடிச்சுட்டா நமக்கு இந்த இந்த மாதிரி விமர்சனம்லாம் வராதுன்னு யோசிச்சிருக்கணும். அந்த எண்ணமே கிடையாது. மக்களுக்கு தான் அந்த பணம் போக போகுது. அது அண்ணா அறிவாலயத்துக்கோ இல்லை அதிமுக ஆஃபீஸ்க்கோ போக போகிறது இல்லை.
spark media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேச இருப்போர் பத்திரிகையாளர் திரு கோட்டீஸ்வரன் அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம் சார், நேயர்களுக்கு அன்பு வணக்கம்.
விஜய் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினைந்தில் அவர் வீட்டில் நடந்த ஒரு ரைடு, புலி படம் சம்பந்தமாக, அதில் வந்து அவர் வருமானத்துக்கு மீறி, அதாவது கணக்கில் காட்டாத தொகை பதினைந்து கோடி ரூபாய் வீட்டில் வைத்திருந்தார் அப்படின்னு சோதனையில் தெரிய வந்தது. அதை தொடர்ந்து வந்து அதுக்கு ஃபைனாக வந்து ஒன்றரை கோடி ரூபாய் பத்து பர்சன்டேஜ் அதுக்கு மேலே போட்டதுக்கு அதை எதிர்த்து இவர்கள் வழக்குக்கு சென்றிருக்கிறார்கள். அவர்கள் தொடுத்த அந்த அந்த வழக்கு, அந்த மனு வந்து தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குது. நீங்கள் வந்து ஃபைனை கட்டி தான் ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சார் பார்க்குறீங்க? அதாவது ஊழலை ஒழிக்க வந்த தூய சக்தி அப்படின்னு தன்னை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான், ரொம்ப நாள்லாம் கூட கிடையாது, கடைசியாக பேசுறதுக்கு போது தான் அவர் சொன்னார்னு நினைக்கிறேன். அப்படி ஒரு தன்னை ஐடென்டிஃபை பண்ண ஒருத்தருக்கு பின்னாடி இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இது கோஇன்சிடென்ட்டா அல்லது எப்படி?
முதல்ல நீதியரசர் செந்தில்குமார் ராமமூர்த்தி அவர்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லணும். என்ன காரணம்னா, ஒரு பத்து வருஷமாக இருந்த ஒரு பஞ்சாயத்தை வந்து அவர் எல்லைக்கோட்டுக்குள்ளே அதை எப்படி தீர்த்து வைக்கணும்னு அப்படி தீர்த்து வச்சிருக்கார். இதனால் வெளியிலேருந்து பார்க்கும்போது இது ஏதோ விஜய் அவர்களுக்கு ஒரு அழுத்தம், விஜய் அவர்களுக்கு ஒரு இதனால் ஒரு கெட்ட பெயர் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு இருக்கும். பட் இதனால் பயன் பெற போகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மக்கள். ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு தீர்ப்பு என்பது நிறைய நடிகர்களுக்கோ இல்லை உச்சக்கட்டமாக இந்த மாதிரி கருப்பு பணம் வைத்துக் கொள்கிறவர்களோ இது வந்து ஒரு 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 முக்கியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பினுடைய தன்மை பார்த்திங்கன்னா டெக்னிக்காலிட்டிஸ் கிரவுண்டில் வந்து விஜய் அவர்கள் போகிறார். இது நீங்கள் இத்தனாம் தேதிக்குள்ளே சொல்லியிருக்கணும், இவ்வளோ இது வந்து நீங்கள் தாமதம் பண்ணீங்க, அந்த அதிகாரிக்கு இதில் நடவடிக்கை எடுக்கலாமா, அவருக்கு அதிகாரம் இருக்கா மாதிரிலாம் சொல்கிறார். எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, அவங்க அவங்க வேலையை செஞ்சுருக்காங்க, நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சுக்கோங்க, இதில் நான் எதுவும் இன்டர்ஃபரன்ஸ் பண்ண முடியாது இந்த கோர்ட்டு அப்படின்ற மாதிரி கொடுத்துட்டாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு அதோட பேக்ரவுண்ட். விஜய் அவர்களை பொறுத்தவரையிலும் பார்த்திங்கன்னா ஒரு நாகப்பட்டினத்தில் நினைக்கிறேன், இல்லை திருச்சியிலையான்னு தெரியல, என்னங்க பெரிய பணம், நாம் பார்க்காத பணமா, நாம் பார்க்காத உச்சமா, என்னங்க பணம் அப்படின்ற மாதிரிலாம் பேசியிருப்பார். அவர் ஐயா கிட்டத்தட்ட விஜயகாந்த் அவர்களோட அந்த இதை எடுத்து இவர் பேசினாரா இல்லை இவருக்கா தோணுச்சான்னு தெரியல. பட் ஆனால் விஜயகாந்த் அவர்கள் இந்த மாதிரி வருமானத்துக்கு அதிகமாக பணம் சேர்த்தாரு, கருப்பு பணம் வச்சுருந்தாரு, கோர்ட்டில் வந்து அவருக்கு கேஸ் போட்டார், அவர் அப்பீல் போனாருன்னு தரவுகள் இல்லை, வரலாறு கிடையாது. அதே மாதிரி எம்ஜிஆர் அவர்களும் சரி, அன்றைக்கும் வருமான வரித்துறை இருந்தது, அன்றைக்கும் வருமானம் கட்டினாங்க. எம்ஆர் ராதா ஐயா வந்து சினிமா துறையில் கருப்பு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு அவரே அவர் துறையை பற்றின விமர்சனமும் பண்ணியிருக்கிறார். அப்போ அவர்கள் மீது அந்த காலகட்டத்திலலாம் கூட எதுவும் பெருசாக கிடையாது, குறிப்பாக எம்ஜிஆர் மீதும். அப்போ இவர் வந்து தன்னை வந்து அடையாளம் காட்டுவது என்பதுனா விஜய் வந்து விஜயகாந்த் மாதிரி, அவரை தான் தொலைச்சிட்டோம், இவரை தொட மாட்டோம், அப்புறம் நான் வந்து அடுத்த ஒரு வள்ளல், நான் தான் எம்ஜிஆர், நான் அவர் மாதிரியே அப்படின்னு அடுத்து சொல்கிறாரு. அப்புறம் பணம் என்ன பணம்ன்ற மாதிரி பேசுகிறார். அப்போ பேசுனது சொன்னது எல்லாம் இதுவாக இருக்குது. ஆனால் செயல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இது சம்மந்தமாக இருக்குது. அப்போ பணம் வந்து அதுக்கு முன்னாடியே பெற்றிருக்கலாம், இல்லை பணம் அந்த வருஷத்தில் வந்திருக்கலாம். அப்போ பதினஞ்சுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு கிட்டத்தட்ட பத்துலேருந்து பதினோரு வருஷம் ஆயிடுச்சு. அப்போ பத்து வருஷமாக ஒரு பணத்தை கட்டாமல் கீழே ஃபஸ்ட்டு ஒரு அப்பீல், அதாவது இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் நுங்கம்பாக்கத்துலேயே ரெண்டு பேர்கிட்ட போயிடறாங்க, பேசுகிறாங்க, அவங்க நோட்டீஸ் கொடுக்குறாங்க டூ செவன்ட்டி ஒன் ஏஏபியில் இவங்க அதெல்லாம் கிடையாது, நாங்கள் அவ்வளோ கட்ட முடியாது, இவ்வளோ வரல, இவ்வளோ தான் வந்துச்சுன்றாங்க. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயா நீங்களாக எதுவும் சொல்லலை, நாங்கள் ரெய்டு வந்தப்போ இந்த தரவெல்லாம் மாட்டுச்சு, தரவு மாட்டினதுனால தான் இதுவே எங்களுக்கு தெரியும், இல்லைன்னா இது எங்களுக்கு தெரியாது, நீங்கள் மறைக்க முயற்சி பண்ணீங்க, நாங்கள் வந்து இதை வேறு மாதிரி போகும் விசாரணை அப்படின்ற மாதிரி, இல்லை இல்லை வருமானம் வந்தது உண்மை தான், நான் கட்டுறேன் அப்படின்னு இவர் ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு கோர்ட்டில் சொல்கிறாங்க. கோர்ட்டில் வந்து ஒரு வருமானத்துறை வந்து பொய் சொல்ல முடியாது. இன்னொன்று, அந்த காலகட்டத்தில் இவர் வீட்டில் ரெய்டு நடந்தப்போ இவர் அரசியலுக்கெல்லாம் வரல, இவர் அன்னைக்கு தேதியில் ஒரு நடிகர். அப்போ ஒரு பத்து வருஷ பிரச்சனையை வந்து இவர் வந்து நம்ம ஒரு பெரிய நடிகர், நம்ம வழக்கறிஞர்கள் வச்சு வாதாடிக்கலாம், ஆடிட்டரை வச்சு பதில் சொல்லிக்கலாம், நம்மளை யாரும் கேட்க போகிறா, அந்த பணம் மிச்சம் பண்ணணும்னா ஆமாம் மிச்சம் பண்ணணும், எனக்கு அந்த பணம் வேணும் அப்படின்னு இவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு பணம் செலவு பண்ணாத கஞ்சர்கள் எப்படி இருப்பாங்க, என் பணம் நான் யாருக்கும் கொடுக்க மாட்டேன், அது இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் என்று சொல்வார்கள். இவர் இறைச்சதே கிடையாது. இது ஒரு எடுத்துக்காட்டு. இப்போ இதை வந்து நீங்களும் சரி நானும் சரி இல்லை நீதியரசர் ராமமூர்த்தியும் சரி இதை கங்கணம் கட்டி வேணும்ட்டே இதற்கு வந்து ஜோடிப்பு போட்டு பேசுவது கிடையாது. இது இவர் சம்பந்தப்பட்ட வழக்கு பல வருடங்களாக நிலுவையில் இருக்குது. ஆங்கிலத்தில் get your monkey off your பேக்குன்னுவாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, உங்கள் பின்னாடி இருக்கிற அந்த சுமையை வந்து அதை இறக்கி வச்சிருங்க, அப்போ தான் நீங்கள் வந்து ஒரு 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 பிரச்சனை இல்லாமல் போக முடியும். தலைவலி இடையூறு இருந்தால் அதை தூக்கி போட்டுருவோம் நாங்கள். ஆனால் இவர் இந்த மாதிரி தலைவலி இடையூறை இவரை வச்சுக்கிட்டு பயணம் பண்ணுறார். கார் வாங்குவார், ரெண்டாயிரத்தி அஞ்சில் கார் வாங்கியிருக்கார். அன்றைக்கி வந்து ஒரு எட்டு லட்ச ரூபா ஏதோ வரி கட்ட சொல்லி சொல்லி பஞ்சாயத்து ஆகுது. அது இவ்வளோ அவ்வளோ அப்படி இப்படின்னு பேசினப்போ ஒரு ஒரு அமௌண்ட்டு கட்டுறாரு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் காலகட்டம் கட்டி இல்லைங்க அதோட விலை ஜாஸ்தி, நீங்கள் முப்பது லட்ச ரூபா அதுக்கு கட்ட வேணுமோ அதுக்கும் ஒரு வழக்கு இருக்குது. இது ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து இருக்குது. அப்போ அதில் வந்து நீங்கள் சட்டத்தை மாற்றிருக்கீங்க, நீங்கள் எப்போ மாற்றுனீங்களோ அப்போ தான் அந்த விண்டோ பீரியடுக்குள்ளே வரும், அதுக்கு உண்டான காசு தான் நான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கும் ஒரு நிவாரணம் தேடி போயிருக்காரு. அது வழக்கும் நிவாரணத்தில் இருக்குது. இந்த வழக்கை பொறுத்தவரை என்னென்னா ரிட் ஆஃப் சர்டியோராரி அப்படின்வாங்க ஆங்கிலத்தில். அது என்னன்னா, எனக்கு உத்தரவு போட்ட அதிகாரிக்கு அந்த சக்தி இருக்குது, அவரோட எல்லைக்கோட்டில் வருமா ஒன்று. இரண்டாவது, நீங்கள் தான் அந்த அதிகாரினா நீங்கள் வந்து காலதாமதமாக கொடுத்தீங்களா, உங்களோட அதிகாரத்துக்கு படி தான் நீங்கள் நடந்தீங்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்ட ஆர்டரோட ரெக்கார்ட்ஸ் எல்லாம் நீதிமன்றத்துக்கு முன்னாடி வர வச்சுட்டு எது சரி எது தப்புன்னு சொல்லி ஆராய்ந்து அதில் ஒரு நல்ல தீர்ப்பு கொடுங்கன்றது தான் அந்த அவர் போட்ட அந்த ரிட் பெட்டிஷனுடைய நோக்கம். அதில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இதில் தலையிடுறதுக்கு எங்களுக்குன்னு எதுவுமே இல்லை, கோர்ட்டுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்றாங்க. அந்த முடிவை கோர்ட் எப்படி வருதுன்னா, கருப்பு பணம் பெற்றிருக்கிறாரா, அதாவது கருப்பு பணம்னா என்னன்னா கணக்கில் காட்டாததான் கருப்பு பணம். இப்போ இது வந்து லஞ்சமோ லாவண்யத்தில் வராது. ஆனால் இது வந்து பொய் சொல்கிறது, ஒரு விஷயத்தை அரசாங்கத்துக்கிட்ட இருந்து மறைக்கிறது, கருப்பு பணத்தை ஊக்குவிக்கிறது. பொதுவாக இதை வேற யாருன்னா பண்ணாங்கன்னா இந்த பத்து வருஷம் இவ்வளோ நாள்லாம் கொடுக்க மாட்டாங்க. இவருக்கு அதுலேயுமே சலுகைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பீலில் போகும்போது இவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு இடத்துல வந்து கிட்டத்தட்ட ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடி நான் வந்து செலவு பண்ணியிருக்கிறேன், அதில் ரெண்டு கோடி வந்து படம் ரிலீஸ் பண்ணுறதுக்கும் ரசிகர் மன்றத்தை நடத்துறதுக்கும் நான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு இவர் சொல்கிறார். அப்புறம் மிச்சம் ஒரு தொண்ணூற்றி ரெண்டு லட்ச ரூபா வந்து எனக்கு வந்து நிறைய செலவுலாம் ஆயிருக்கு, என்னோடய சொத்துக்களில் தேய்மானம் ஆயிருக்கு, இருபது சதவீதம் எனக்கு தேய்மானம் ஆயிருக்கு, அதனால் அதெல்லாம் கணக்கிட்டு போடணும் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு சொல்கிறார் அப்பீலில்.
ம்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி ரைட்டு எவிடன்ஸ் கொடுங்க, அதுக்கெல்லாம் ஆதரவு, அதுக்கு என்னென்ன ரசீது வச்சுருக்கீங்களோ ரசீதெல்லாம் கொடுங்க, அப்படி தான் ஏற்றுக்க முடியுன்றாங்க. இவர்கிட்ட ரசீது இல்லை. எழுபது சதவீதத்துக்கு இவர் சொன்ன ப பணத்துக்கே இவரால் ஆதாரங்கள் காட்ட முடியல. அப்புறம் அவங்க என்ன சொல்கிறாங்க, சரி நாங்கள் வந்து ஒரு ஒரு முப்பது சதவீதம் அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம், மிச்சத்தை கட்டுங்கன்றோம். இல்லை இல்லை முடியாது. இதெல்லாம் அப்பீலில் நடக்குது. அப்புறம் ட்ரிபியூனல் போகிறார், அப்பீல் ட்ரிபியூனல். அதாவது கீழ் அதிகாரி, இப்போ சாமானியருக்கு புரியணும்னா ஒரு அதிகாரி நீங்கள் ஃபைன் போட்டீங்க, உங்களுக்கு மேலே இருக்கிற இன்னொரு துறையில் இருக்கிற அதிகாரிகிட்ட போய் நான் வந்து என்னோட பிரச்சனையை சொல்கிறேன். அவங்க வந்து சரி இது இது இவ்வளோ கட்டுங்க அப்படின்னு ஒரு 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 தீர்ப்பு கொடுக்குறாங்க, இல்லை ஒரு தீர்வு கொடுக்குறாங்க. நான் பண்ண மாட்டேன், அப்புறம் இன்னொரு அதிகாரிகிட்ட போகிறது, அங்கே போய் அப்பீல். கடைசியாக என்ன வருதுன்னா ஐம்பது சதவீதம் கட்டுங்க, நீங்கள் ஃபிஃப்டி பர்சன்ட் கட்டுங்க.
ம்.
இது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நடந்தது. இல்லை இல்லை நான் கோர்ட்டுக்கு போகிறேன், கோர்ட்டுக்கு போனார்.
ம்.
இப்போ இவர் நீதியரசர் ராமமூர்த்தியை பொறுத்தவரையிலும் செந்தில்குமாரை பொறுத்தவரையிலும் எதுவும் கான்ட்ரவர்சியான ஜட்ஜ்மெண்ட் அவர் கொடுத்தது கிடையாது. இவர் கொடுத்தது தப்பு. அவரோட ரெக்கார்டையும் பார்க்கணும் இல்லையா? ஏன்னா இங்கே என்ன என்ன ஸ்டைல் ஆகி போச்சுன்னா, இன்றைக்கி விஜய் சாரோட ஆதரவாளர்கள் வந்து ஒரு ஜட்ஜினா அந்த ஜட்ஜி இப்படி, ஒரு ஜட்ஜினா இவர் இப்படி, இந்த கரூர் எஸ்பினா அவர் அப்படி, இந்த கட்சி இப்படி, இந்த பத்திரிகையாளர் அப்படி, இவரை நோக்கி எந்த கேள்வியுமே கேட்க மாட்டாங்க. விஜய் சார் டைமுக்கு போனாரா, விஜய் சார் வரி கட்டினாரா, விஜய் சார் ஏன் கார் பில்லை சரியாக காட்டலை, விஜய் சார் ஏன் கோர்ட்டுக்கு கோர்ட்டு கோர்ட்டு அலையிறாரு, ஒன்றரை கோடி ரூபா தான் பணத்தை கட்டிட்டு போகலாமே, அதுக்கெல்லாம் இல்லை.
ம்.
விஜய் சார் ஏன் கூட்டத்தை வந்து கோர்ட்டு சொன்ன மாதிரி திட்டங்களுக்கு கூட இல்லை, அது பிரகாரம் இருக்கும் சட்டத்துப்படி இல்லை ரூல்ஸ் பிரகாரம் பண்ண மாட்டா, அதுக்கு பதில் கிடையாது.
ம்.
பத்திரிகையாளரையும் சந்திக்க மாட்டார், அதுக்கு பதில் கிடையாது. அவர் சைடில் எதுவுமே பதில் வராதுங்க. ஆனால் எதிர் சைடில் பாஜக அழுத்தம், அதிமுக வந்து அவங்களுக்கு என்ன ஆகுது எங்களை கேள்வி கேட்கறதுக்கு, திமுகவோட சதி, சதி பின்னணி, சதி கோட்பாடு, பத்திரிகையாளரெல்லாம் விலை போயிட்டாங்க, நீதிமன்றம்லாம் வந்து சார்பாக நடக்குது, அமலாக்கத்துறை பாஜக கிட்ட இருக்குது, அமலாக்கத்துறை வந்து அவங்க ஏவி விடுது, சிபிஐ வந்து கிடுக்குப்பிடி போடுது, இவர் கருப்பு சட்டை போட்டுன்னு போய் எதிர்ப்பு காட்டியிருக்காரு. எல்லாம் இந்த வியூகத்தின் அடிப்படையிலும் பொத்தாம் பொதுவாக பேசுறது. இப்போ இது பத்து வருஷமாக இருக்குது. ஒரு கவுன்சிலர் தேர்தலில் நிற்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே இருக்கிற ஜேஇஏ கிட்ட சார் தேர்தல் வருது, இந்த சொத்து வரி தண்ணி வரி என்னென்ன பாக்கி இல்லை கட்டாமல் இருக்குது, அது என்னென்னு பார்த்து அது கரெக்டாக இது பண்ணிட்டு அட்வான்ஸ் டேக்ஸ் கட்டுங்க, அடுத்த ஆறு மாதத்துக்கும் நான் கட்ட வேண்டியதெல்லாம் கட்டிடுங்க, ஏன்னா நான் நாமினேஷன் ஃபைல் பண்ணும்போது அதை யாருன்னா சொன்னாங்கன்னா நாமினேஷன் ரிஜெக்ட் ஆகிடும்னு சொல்லி பண்ணுவாங்க. அரசியல் தெரிந்தவர்கள் இதை பண்ணுவாங்க. இப்போ இவர் அரசியல் கட்சி நடத்துகிறவர், என்னடா இது வந்து நமக்கு இது வந்து ஒன்றரை கோடி ரூபான்றது பெரிய பணமே கிடையாது, இதை கட்டிட்டு முடிச்சுட்டா நமக்கு இந்த இந்த மாதிரி விமர்சனம்லாம் வராதுன்னு யோசிச்சிருக்கணும்.
ம்.
அந்த எண்ணமே கிடையாது. எங்கன்னா ஒரு பத்து ரூபா மிச்சம் பண்ண முடியுமா, அதை அதாவது கஞ்சர்கள் போல் அதை மிச்சம் பண்ணது முயற்சி பண்ணுறோம்.
இல்ல பத்து ரூபா மிச்சம் பண்றதுங்கிற வார்த்தைய சொல்றீங்க. ஆனா இந்த ஒவ்வொரு விஷயத்துக்கும் அப்பீலுக்கு நீங்க வந்து ஹை கோர்ட்டுக்கு போனாலும் சரி, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாலும் சரி, அடுத்தடுத்து அது வந்து பெரிய வக்கீல்கள் போட வேண்டியிருக்கும். அதுக்கு பெரும் பணம் செலவாகுமே!
இல்லை, இந்த மாதிரி வழக்குகள் வந்து மிகப்பெரிய வழக்கறிஞர்கள்லாம் அவர் போடப்படலை.
ம்.
இன்னொன்றுங்க, இதில் என்ன ஒரு ஒரு பாவப்பட்ட விஷயம்னா, கூடவே ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி இருக்கு.
ம்.
அப்போ அவர் டேக்ஸை பற்றின விஷயங்கள்லாம் சொல்ல மாட்டாரா? இன்னொன்று, அவரே ரைடுக்கு வந்தவர் தான், அவரே ரைடுக்கு வந்தவர் தான், இவர் ஒரு காலத்தில் விசாரித்தவர் தான்.
ம். அப் ம்.
அப்போ பாம்பின் கால் பாம்பறியுன்ற மாதிரி எனக்கு வந்து ஒரு பத்திரிகையாளராக ஒரு வழக்கறிஞராக இது மேலாம் சந்தேகம் இருக்குது. இப்போது சம்பளம் வாங்குறவங்களுக்கு மத்திய அரசு போடக்கூடிய வருமான வரி முப்பது சதவீதம்.
ம்.
இந்த மாதிரி தனிநபராக இருக்கிறாங்க இல்லைங்களா, இந்த பிரம்மாண்டம், இவங்களை வந்து கம்பெனியாக காட்டுவாங்க. கம்பெனியாக காட்டும்போது இவங்களுக்கு வரியே வந்து கம்மி.
ம்.
மாத சம்பளம் வாங்குறவனுக்கு வரி ஜாஸ்தி.
ம்.
இந்த மாதிரி கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறவங்களுக்கு வரி கம்மி. இதுவே ஒரு முரண் நாட்டில். நம்ம இதை எதிர்த்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ நீங்கள் சம்பளம் வாங்குறீங்க, இப்போ நீங்கள் மூணு லட்ச ரூபாய்க்கு சம்பளம் வாங்குறீங்க, உங்கள் வருமானம் வந்து ஒரு மாதத்துக்கு முப்பத்தாறு லட்ச ரூபா போகுதுன்னா முப்பது பர்சன்ட் நீங்கள் வரியை வந்து நீங்கள் கட்ட மாட்டீங்க, அவங்க எடுத்துக்கிடுவாங்க. அதை எடுத்துக்கிட்டு தான் உங்களுக்கு சம்பளம் போடுவாங்க. இதுதான் நாட்டில் நிறைய பேருக்கு நடக்குது. அதாவது அதிகமாக சம்பளம் வாங்குறவங்களுக்கு. இவரும் சம்பளம் தான் வாங்குறாரு. ஆனால் இவரது எப்படின்னா, அவரோட மேக்கப் மேனுக்கு அவரோட செலவு, அவரோட காருக்கு, அவரோட சூட்டு கோட்டு சாப்பாடு, ஹோட்டல் தங்குற எல்லா பில்லையும் போட்டு கழிச்சுட்டு, டிரைவர் சம்பளம் கம்பெனியாக காட்டி, ஆடிட்டர் சம்பளம், லாயர் சம்பளம் எல்லாத்தையும் காட்டிட்டு குறைச்சிட்டு அப்புறம் அதில் பத்து பர்சன்ட் தான்.
ம்.
அப்போது உங்களுக்கு வந்து ஒரு பணத்தை பற்றின புரிதல் அதிகமாக இருக்குது. அதனால தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, குறைங்க, கட்ட மாட்டேன், கோர்ட்டில் பார்த்துக்கிறேன், வக்கீல் வைக்கிறேன், ஆடிட்டர் பதில் சொல்லுவார், அப்புறம் சூழ்ச்சி அது இது.
ம்.
அப்போ நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்க? ஆனால் நீங்கள் என்ன பேசுனீங்க? என்னங்க பணம் பணம் பணம், நான் பார்க்காத பணமா?
ம்.
அப்போது முரண் இருக்குது. இது புதுசாக வந்த முரணோ இல்லை நான் போய் கண்டுபிடிக்கல, நீதிமன்றத்தில் கேட்ட கேள்விகள் அடிப்படையில் இதை வழக்கறிஞர் ஒம்பது கேஸு காட்டுறாங்க. அந்த கேஸில் இப்படி, இந்த கேஸில் இப்படி, தங்களுக்கு ஆதரவாக. அதெல்லாம் திருப்பி மறுபடியும் சொல்லி, அப்பா அது அது வேறு கண்டிஷனு, இது இது வேறு கண்டிஷனு, அது வேறு கண்டிஷன், உனக்கு அது செட் ஆகாது.
ம்.
அப்புறம் இந்த சைடும் கோர்ட்டில் சொல்கிறாங்க, இல்லைங்க நாங்கள் இந்த ரூல்ஸ் பிரகாரம் தான் பண்ணோம், இது எங்களுக்கு அதிகாரம் இருக்குது. எல்லாம் மூணு மூணு துறை அதிகாரி மேலே அவர் கேஸ் போட்டிருக்கிறார்.
ம். ம்.
அவரோட பேன் நம்பரை வச்சு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, பேனில் எவ்வளோ பணம் வந்துச்சு, பேனில் வராத பணம், வங்கியில் வராத பணம் இது. இது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதே வேறு யாருன்னா வாங்கியிருந்தாங்க அப்படின்னா கதையே வேறு. சேகர் ரெட்டின்னு ஒருத்தர் கட்டுக்கட்டாக பணம் வந்தது வீட்டில், அவர் எப்படி நடத்துனாங்க?
ம்.
ரெய்டு, கைது, அரசியல் அழுத்தம் எல்லாம் தான்.
ரைட் உடனே ம்.
விஜய் சாருக்கு அது மாதிரி எதனா பண்ணாங்களா?
ம்.
இன்னைக்கு தீர்ப்பு வரவே தானே எல்லாம் வெளில வருது. அதோட கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட்டில் முப்பத்தேழு பக்கம் நான் படித்ததுனால இதை பேசுகிறேன். நான் படிக்கல அந்த முப்பத்தேழு பக்கத்தை, அது எனக்கு புரியல அப்படின்னா நான் எப்படி பேச முடியும்?
ம். ம்.
அப்போ தன்மை என்ன? சொல்கிறது வேற, செய்யறது வேற.
ம்.
இதில் இன்னொன்று, அந்த மூணு கோடி ரூபா செலவு பண்ணுன்னு சொன்னாருங்களா, ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடியில் அதில் எழுபது பர்சன்ட் டாக்குமெண்ட் இல்லை, மிச்சம் ஒரு ஒரு தொண்ணூற்றி ரெண்டு லட்சம், அப்புறம் ஒரு எண்பது லட்ச ரூபா என்ன பண்ணுறாருன்னா, இப்படி செலவாச்சு அப்படி செலவாச்சுன்னு அதுக்கும் பேப்பர் பத்தலை.
ம். ம்.
கடைசியாக அதுக்கும் ஐம்பது சதவீதம் ஒத்துக்கிறாங்க.
ம்.
வருமானத்துறை கட்டலை, நான் கட்ட மாட்டேன்.
ம்.
லட்சத்து, அதாவது சில பல லட்சங்கள்லேயே முடிஞ்சிருக்கும் அது.
ம்.
இப்போவும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அப்பீல் போவோம்.
ம்.
ஏறு விஜய் சார் ஏழை, ஒன்றுமே இல்லை, கோர்ட்டுக்கு போய் நான் வக்கீலுக்கு துட்டு கட்டினாலும் கட்டுவேன், ஆனால் அரசாங்கத்துக்கு கட்ட மாட்டேன்.
ம்.
எச் ராஜா ஆஸ்பத்திரியில் இருக்கிறார், இல்லைன்னா ஆன்டி இண்டியன் ஆன்டி இண்டியன் ஒவ்வொரு இடமா போய் பத்திரிகையாளர் சந்திக்கும் போது anti Indian anti Indian anti Indian Vijay. H Raja விமர்சனம் பண்ணுற அளவுக்கு தானே நீங்கள் அரசியல் பண்ணுறீங்க.
ம், ம், ம்.
இதனால தான் நிர்மலா சீதாராமனை பற்றி நீங்கள் பேச மாட்டேன்றீங்க நான் புரிஞ்சுக்கிட்டுமா? பட்ஜெட்டை பற்றி நாங்கள் பேச மாட்டோம், நிர்மலா சீதாராமனை பற்றி பேச மாட்டோம். ஏன்? அமலாக்கத்துறை, வருமானத்துறை, சிபிஐலாம் அந்த அம்மாவுக்கு அவங்க அவங்க மத்திய அமைச்சரவையில் இருக்கிறாங்க.
ம்.
இதெல்லாம் மத்திய அமைச்சரை கீழே வர இயக்கம்.
ம்.
இப்போ சிக்கல் இருக்குது. இது ஒரு படம் புலி ரைடு போனதுனால வந்தது. அப்புறம்லாம் ரைடு போகலையே.
இருநூறு கோடி ரூபான்னு சொல்றாங்களே, அதான் அது அவரே சொல்றாரு. இருநூறு கோடி ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டுங்கிற. இங்க கணக்குப்படி அது வந்து முப்பத்தி ரெண்டு கோடின்னு நினைக்கிறேன். அதுல தான் பதினஞ்சு
முப்பத்தஞ்சு கோடி வந்து கணக்கில் வருதுங்க.
ஆ.
அதில் வந்து பதினஞ்சு கோடி தான் மாட்டுது.
பதினஞ்சு கோடி மாட்டுது.
அந்த பதினஞ்சு கோடியில் அஞ்சு கோடி ரூபா பணமாக ரொக்கமாக வாங்குற மாதிரி பஞ்சாயத்து ஆகுது. அதில் மூணு கோடிக்கு ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு கோடிக்கு ஒரு கணக்கு சொல்கிறார். ஏன்னா பணத்தை வந்து நீங்கள் அப்படி வாங்கக்கூடாது. இப்போ இன்றைக்கி சட்டம் பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே வந்து நீங்கள் வந்து பணப்பரிவர்த்தனை காசாக கொடுக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஜிபேவோ இல்லை செக்லேயோ இல்லை அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் தான் பண்ணணும். ஏன்னா அது என்ன சொன்னாங்கன்னா கருப்பு பணம் டிரான்சாக்ஷன் இவ்வளோ தான் பண்ணணும். நீங்கள் போய் திடீர்னு எனக்கு பத்து லட்ச ரூபாய்க்கு நெக்லஸ் வந்து நான் காசாக கொடுத்து வாங்குறேன்னா பே நகை கடைக்காரர் ஒத்துக்க மாட்டார்.
ம், ம்.
இல்லை வேறு எதனா ஐடியா கொடுப்பேன், பில்லு இல்லாமல் என்ன வாங்கிட்டு போங்க, பில்லு போட்டு தரமாட்டேன்.
ம்.
இதுதான் நடக்குது. இதுதான் இப்படி தான் கருப்பு பணம் வருது.
ம்.
அப்போ அரசாங்கத்துக்கு போக வேண்டிய பணத்தை செலுத்தாமல் டபாயிறது என்ன விதமான அரசியல்? அதனால் வசமாக மாட்டியிருக்கிறாரு.
ம்.
இன்னொன்று, விஜய் ரசிகர்களுக்கு இது ஒன்றும் ப பெரிய தாக்கத்தெல்லாம் ஏற்படுத்தாது.
ம், ம், ம்.
ஓ இப்படியெல்லாம் பண்ணலாமா, ஓ இப்படி பில்லு கட்டாமல் டேக்ஸ் இவேடு பண்ணலாமா, தலைவர் பண்ணிக்கிறாரு நம்மளும் பண்ணலாம். இதுதான் தவறான முன் உதாரணங்கள். நல்லா அவர் கொஞ்சம் இது அப்பீல்லாம் போகாமல் என்னோடய விஷயம் என்னென்னா அவர் இதுக்கு ஃபைனை கட்டிட்டு போகலாம்.
ம்.
இல்லை இந்த பீரியட்லேயே கூட அவர் வந்து ஒரு அட்வான்ஸ் டேக்ஸை பே பண்ணிவிட்டு அதை கழிச்சிக்கங்க, ஏதோ ஒன்று பண்ணியிருக்கலாம்.
இல்ல இப்ப நீங்க சொல்றது வந்து ஒத்துக்கிடுறது மாரி ஆயிடுது இல்லையா? நீங்க சொல்ற மாரி அவரு அந்த இதுல வந்து ஒத்துக்கிடுறது தான் செய்றாரு.
ம்
ஆனா அது கால தாமதம் ஆயிட்டுன்னு தானே சொல்றாரு. நீங்க கேட்க அதாவது நான் நான் வந்து ஏய்க்கவில்லை அப்படின்னு சொல்லல.
ம் ம்
ஆனா நான் ஏய்ச்சுட்டேன். நீங்க கேட்டது அந்த காலகட்டத்தில நடந்தது. ஆனா நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அத பத்தி நீங்க கிளறீங்கன்னு தான் சொல்றாரு.
கரெக்டு. இந்த வாதம் அப்படியே கோர்ட்டு முன்னாடி வைக்கப்பட்டது. நீங்கள் சொன்ன அந்த வாதம்.
ம்.
அப்போ அவங்க என்ன சொன்னாங்க தெரியுங்களா? இன்கம் டேக்ஸ் துறை கோர்ட்டில், சார் அவராக கட்டலை சார், நாங்கள் ரெய்டு போய் கண்டுபிடிச்சோம் சார், பணம் இவர் வந்து மறைச்சாதை நாங்கள் கண்டுபிடிச்சிருக்கோம், ஒரு குற்றவாளி. சட்டத்தில் வந்து இந்த சட்டத்தில் வந்து இன்கம் டேக்ஸில் வந்துட்டு கைதோ நடவடிக்கைன்றதை தாண்டி பணத்தை பெறதான் தான் எங்களோட நோக்கம், பணத்தை பெறத்துக்கு தான் நாங்கள் போகிறோன்னும் போது கோர்ட் பார்க்குது. ஏன்னா வாலண்டியரே நீங்கள் டிஸ்க்ளோஸ் பண்ணலை, டைம் இருந்திருக்கு. பதினஞ்சில் நடக்குது, பதினாறில் பதினேழு பீரியடில் பேசப்படுது, பத்தொம்போதுலேயும் இது சம்மந்தமாக ட்ரிபியூனலுக்கு போது பேச்சுவார்த்தையில் நடக்குது, அப்பவும் கட்டலை. அப்போ உங்களோட நோக்கம் என்ன? ஏமாற்றணும். அதான் அவங்க சொல்கிறாங்க. சரி, இவரோட நோக்கம் தான் இங்கே, இவருக்கு இல்லாமலாம் இல்லை. சரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க நான் இதை ஒத்துக்கிட்டா எனக்கு தப்பாயிடும். யார் மேலே வருமான வரித்துறை நோட்டீஸ் இல்லை? ரஜினி சார் மேலே இல்லையா? இப்போ அம்மையார் ஜெயலலிதா அது போயஸ் கார்டனில் நோட்டீஸ் இல்லையா? வருமானம்னு ஒன்று இருந்தால் வருமான வரி வரதான் செய்யும். ராப்பிச்சக்காரனாக இருந்தால் வராது.
பணம் படைத்தவர்னா வரும். ஐயா எம்ஆர் ராதா கூட தான் நோட்டீஸ் கொடுத்தாங்க. ஐயோ அம்மா ஐயோ பணம் ஊரெல்லாம் போய் வயிற்றுல வாயிலாச்சு. ஏய் சம்பாதிக்கிறேன் துரை அப்படி தான், துரை வந்தார், துரை போனார், துரை கட்டினார் சொல்லு. அது எப்படி இருக்குது கேட்குறதுக்கு? அப்படியே அமைதியாக இருக்கிறது, பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு கேட்டால் பணம் என்னங்க பணம்? இப்போ பேசலாம்ல. இல்லை சலானை தூக்கி ஐயா கமல் அவர்கள் தான் உலகநாயகன் பெருமையாக சொல்கிறார்ல, நான் வந்து எல்லாத்தையும் கட்டியிருக்கிறேன், இந்த இந்த ஃபார்ம் சிக்ஸ்டீன் பார்த்துக்கோ, ஃபார்ம் அதை பார்த்துக்கோ, ஃபார்ம் இதை பார்த்துக்கோ, டேக்ஸ் அசஸ்மெண்ட்டை பார்த்துக்கோ, இதையோ ஒன்று சொல்கிறாருல, தைரியமாக எதிர்கொள்கிறாருல. ஏன் உங்களுக்குலாம் அது ஒரு ஒரு அந்த இந்த எண்ணம் எங்கேருந்து வருது ஃபஸ்ட்டு? இப்போ இது மாதிரி என்னென்ன இன்னொன்றுங்க, இப்போது பெனால்ட்டியே போடலை இதுக்கு பெருசாக. அதாவதுங்க சம்டைம்ஸ் பெனால்ட்டி டிலே ஆச்சு அப்படின்னாலுமே அதுக்குமே வட்டியெல்லாம் போடலாம். இவருக்கு சலுகைகள் தான் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து இது வேணும்ட்டே பண்ணுறாங்க அப்படின்னா நான் சொல்கிறேன், இவ்வளோ வருஷமாக கொடுத்ததே சலுகைகள். ஒரு டிராக்டர் வாங்குறவருக்கோ இல்லை ஒரு கல்வி கடை மாணவன் வாங்கினா கட்ட முடியல, டிலே ஆகுது, அந்த மாணவன் சர்டிஃபிகேட்டை எடுத்து வச்சுக்கிட்டு ஃபோன் பண்ணி நீ இருக்கிற வேலை இடத்துக்கு வருவேன், என்னென்ன டார்ச்சர் பண்ணுறாங்க வங்கி ஊழியர். எதுக்கு? அதுவும் பணம் தான், இதுவும் பணம் தான். அப்போது ஏழைப்பாழ ஒரு விவசாயி, ஒரு மாணவன், ஒரு குடும்பத்தை காட்டுறவன் காப்பாற்றுறவன் லோன் வாங்கி லோ லோனும் அலையிறான்னா அப்போ வந்து இந்த ம அது நேஷ்னல் பேங்க்கோ ஸ்டேட் பேங்க்கோ இல்லை அதிகாரத்தில் இருக்கிறவங்க வரி வாங்குறவங்களும் தீவிரம் காட்டுறீங்க. இந்த மாதிரி நடிகர்னா பத்து வருஷம் பதினோரு வருஷம் விட்டு வேடிக்கை பார்க்குறீங்க. நீங்கள் வந்து கடன் வாங்கி தானே கஜானா நடத்துறீங்க, நடத்த அரசாங்கம் நடத்துறீங்க. அப்ப எப்படி இது மாதிரி சலுகைகள்லாம் கொடுக்குறீங்க? ஏன் இதை வந்து உடனே வரல? அப்போ அவருக்கு இன்கம் டேக்ஸில் இருக்கவங்க கூட சார் பார்த்துக்கலாம் சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், அவங்க ஏதோ பெற்று
இல்ல அப்போ இவர வந்து கைது செய்வதற்கான முகாந்திரமும், வாய்ப்பும் இருக்குங்கிறீங்களா?
இல்லை சார். இதில் வந்து இன்கம் டேக்ஸில் பெருசாக கைது முகாந்திரம்லாம் இல்லை. நீங்கள் பணத்தை கட்டலைன்னா அவங்க வந்து பொருளை ஜப்தி பண்ணுவாங்க, பேங்க்கு கணக்கு அவங்களுக்கு எப்படி வசூல் பண்ணணும்னு தெரியும்.
இல்ல சேகர் ரெட்டிக்கு அந்த மாரி நடந்தது இல்லையா?
சேகர் ரெட்டிக்கு அரசியல் அழுத்தம் வந்துச்சு, இன்கம் டேக்ஸை வைத்து அமலாக்கத்துறை வந்தது. இது வரலாம் அமலாக்கத்துறை வரலையே. கருப்பு பணம் இருந்தால் அமலாக்கத்துறை வரலாம், அதான் சட்டம் சொல்லுது.
அப்ப விஜய் பாதுகாக்கப்படுகிறாருங்கிறீங்களா?
அப்படிதான் நடந்திருக்குது இவ்வளோ நேரம். இவர் இப்படி கோயம்புத்தூர் இப்படி போய் உட்காந்து ஒரு வாட்டி பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தார்ல மோடி கூட, நான் அப்போ சந்தேகப்படுவேன்ல. செந்தில் பாலாஜி கருப்பு பணம் வச்சிருந்தாரு, ரைட்டு, டைரெக்டாக எவிடன்ஸ் கிடைக்கல. எப்படி வந்தாங்க? அவர் வந்து ஒரு வேலை வாங்கி தர சொல்லிட்டு பணம் பெற்றுக்கொண்டு அவர் உதவியாளர் மூலயமா பெற்றுக்கொண்டு அந்த பணம் அமைச்சர்கிட்ட தான் போச்சு, வேலை வாங்கி தரோம்னு சொல்லிட்டு மோசடி பண்ணார். இவர் மோசடி பண்ண அப்படின்னு பிரச்சாரமும் பண்ணாங்க. இன்றைய முதலமைச்சரும் பேசினார். பண்ணிட்டு அதை ஆதாரமாக வைத்து அமலாக்கத்துறை உள்ளே வந்து கைது செய்து என்ன சொல்லிச்சு, ஐயா இவரை வெளியில் விட்டிங்கன்னா இவர் வந்து எஸ்கேப் ஆகிடுவார், இவர் கருப்பு பணத்தை பெருக்கிறாரு. அமலாக்கத்துறையினுடைய சட்டமானது என்ஃபோர்ஸ்மெண்ட் ஆக்டு பிளாக் மணியை ட்ரெயில் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம். இது கிரைமா இல்லையா, இல்லை எப்படி வந்தது? இல்லை இப்போ சம்டைம்ஸ் வந்து படம் எடுக்கிறாங்க. படம் எடுக்கிறவங்களாம் எப்படி மகேந்திரா, அதுக்கப்புறம் டாசா டாடா கன்சல்டன்சி, இல்லை டாடா ப்ராடக்ட்டு, இல்லை அசோக் லேலண்டு, இல்லை இந்த மாதிரி எதனா நிறுவனம் பிரிட்டானியா, இவங்கெல்லாம் ஃபண்டு பண்ணி எடுக்கிறாங்க. திடீர்னு ஒரு ப்ரொடியூசர் பெரிய பணக்காரராக வருவார்.
அப்போ தான் அவர் பேரை நம்ம கேட்போம். அவர் பார்த்தா இரநூறு கோடி இல்லை நானூறு கோடி இல்லை முந்நூறு கோடியில் படம் எடுப்பார். ஒரு ஒரு ஆடியோ ஷோ பிரம்மாண்டம்லாம் கிடையாது. அவர் யார் என்ன இது எதுவுமே தெரியாது, எப்படி பண்ணார் பணம் தெரியாது. இப்போ ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைம், இப்போ பணம் வருது, இது கருப்பு பணம். ஒருவேளை அந்த ப்ரொடியூசருக்கு கருப்பு பணமாக இருந்தால் அவர் வேறு எதனா தவறான வழியில் சம்பாரிச்சு அதை வச்சு படம் எடுத்து அதை ஒயிட் ஆக்கியிருந்தா யார் கேட்குறது இதெல்லாம்? இதுக்கே முடியல, எது ஒன்றரை கோடிக்கு. அப்போது நான் அதுதான் சொன்னேன், get off your monkey off your back. உங்களுக்கு தெரியும் இந்த துறையில் பிரச்சனை இருக்குன்னு. கண்ணாடி வீட்டில் இருக்கிறீங்க நீங்கள். ஒன்றரை கோடியை கம்முன்னு குயட்டாக கட்டிட்டு போயிட்டு இருந்தால் பிரச்சனை இல்லையா? கார் வாங்கிட்டீங்க, கட்டிட்டு போயிட்டு இருந்தால் பிரச்சனையே கிடையாது. இப்போ உங்களுக்கு கொடுத்த ப்ரொடியூசர் இதெல்லாம் வச்சு அமலாக்கத்துறை உள்ளே வந்து உங்களுக்கு உங்கள் படம் யாரெல்லாம் எடுத்தாங்க அவங்க வீட்டிலலாம் ரைடு பண்ணால் எல்லாருக்கும் இருக்கும் ஆதாரம்.
ம்.
கருப்பு பணம் இல்லைன்னு சொல்ல சொல்லுங்கள் யாருன்னா ஒருத்தரை சினிமா துறையில். அரசியல்வாதி அன்றாடம் கேள்வி கேட்குறோங்க, இதெல்லாம் யார் கேட்குறது? மற்ற நடிகர்லாம் எப்படி கம்முன்னு இருக்கிறாங்க? ஏன்? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அந்த துறையில் ஓட்டை இருக்குது, எல்லாருமே கருப்பில் தான் நீங்கள் நிறைய பேர் வாங்குறீங்கன்றது அவங்களுக்கு தெரியும். திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி அமைதியாக இருப்பாங்க. படத்தில் தான் அந்த அப்படியே பஞ்சு டைலாக்கு, பத்து பேர் அடிக்கிறது, ஓட விடுறது, அந்த ஏரியா இந்த ஏரியா ஆள் ஏரியா. இப்போது நீதியரசர் ராமமூர்த்தி வந்து இப்போ பத்திரிகையாளர் சந்திப்பு சொல்லுவோம், கரைப்படாத கருத்துக்கு சொந்தக்காரன் நான், நான் தூயவன், இப்போ பேச சொல்லுங்கள். இன்னொன்று அவர் தான் பேசணும், ஆள் வச்சுலாம் பேசக்கூடாது. பிளாக் டிக்கெட்டில் டிக்கெட்டு விற்கிறது உண்மை சார்.
இல்ல இப்ப நீங்க ம், ம்.
ஃபஸ்ட்டு டே ஃபஸ்ட் ஷோவில் அதிகமாக பண்ணுறாங்க சார். இவங்க கோடிக்கணக்கில் பணம் வாங்குறது உண்மை. வருமானத்துறைக்கு அங்கே தான் பிரச்சனை.
இல்ல இப்போ அரசியலை பற்றி அவருடைய விமர்சனம் இருக்கு இல்லையா? குறிப்பா வந்து கரூர் துயரச் சம்பவம் நடக்கிறதுக்கு முன் அந்த அந்த நடந்து கொண்டிருக்கும் போதே அவருடைய நிகழ்ச்சி நிரல் அங்க போய் ஒரு பாட்டு பாடணுங்கிறது. அவர் வந்து ப்ரிப்பேர்டு பாட்டு தான்.
ம்
பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு நீங்க இந்த விஷயத்தை செந்தில் பாலாஜி சேர்த்து பேசியதால் சொல்ல வேண்டியிருக்குது. அப்படி அவர்களை திமுக ஆள்கிற அரசை குற்றம் சாட்டுவதற்கு, அந்த அமைச்சரை குற்றம் சாட்டுவதற்கு அவ்வளவு திட்டத்தோடு போறாரு. அவ்வளவு நெருக்கடிக்கு மத்தியிலும் இந்த பாட்டை பாடுறாரு. அதே மாதிரி திரைப்படம் எடுக்கிறாங்க. அந்த படத்துல ஒரு வசனம் வருது. படத்தை அதாவது மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு வாங்கடான்னு சொன்னா கொள்ளையடிக்கிறதுக்கும் கொலை பண்றதுக்குமா அரசியலுக்கு வந்தீங்கன்னு சொல்லி அடிக்கிற மாதிரி, அதாவது இருக்கிற அரசியல்வாதிகள்லாம் கட்டி போட்டு அடிக்கிற மாதிரி ஒரு சீன் இருக்குது அந்த ட்ரைலர்ல. இவ்வளவு வன்மையாக பிரச்சாரத்தை செய்கிறவர் இப்படி மோசமா நடந்துக்கிடுவாருன்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்? அது எப்படி?
இல்லைங்க, அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நம்மளை யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்க, நமக்கு இருக்கிற அந்த விளம்பரம், நமக்கு இருக்கிற அந்த சினிமா ஹீரோ அப்படின்றது வந்து மக்கள் வந்து அதை தான் பார்ப்பாங்க, நம்ம வந்து தூயவர்னு அவங்க நம்புவாங்க அப்படின்றது ஃபஸ்ட்டு அவரோட நம்பிக்கை. இரண்டாவது, அரசியல் கட்சிகள் மோசமாக தான் இருக்குது, அரசியல் தலைவர்கள் மோசமாக தான் இருக்கிறாங்க நிறைய பேர், அது யதார்த்தம். அந்த யதார்த்தத்தை அவருக்கு பயன்படுத்தி அவர் புனிதராக காட்டிக்கிறார். நான் என்ன சொல்கிறேன்னா, மூணு பேருமே எல்லாரும் இந்த வேலையை தான் பண்ணுறீங்கன்றது ஏன் பார்வை.
எல்லாரையும் நீதிமன்றம் தோல் உறுத்தி காட்டணுன்றது என்னோட பார்வை. அவர் என்ன சொல்கிறாருன்னா, இல்லை இல்லை நான் இல்லை, நான் டீசென்ட் ஃபெலோ, அவங்க தான். அவங்க இப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, எப்பா நாங்களாச்சும் அரசியலில் இருந்து இந்த விமர்சனம் வர்றதுக்கு முன்னாடியே இப்படி, இன்னும் வந்தால் என்னென்ன பண்ணுவீங்களோ. இப்போ இவர் வந்துங்க அரசாங்கமாக இவர் கையில் இருக்கு வச்சுக்கோங்க. யார் இவர் எதிர்த்து சொத்து வரி கம்மி பண்ணாருன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பனையூரில் ஏற்றுறாங்க வரியை, வீட்டுக்கு சொத்து வரியை குறைச்சிக்கினாருன்னா யார் போய் கேட்பா? யார் கேட்க முடியும்? இல்லை இவர் மத்திய அரசில் பாஜகவோட கூட்டணியில் இருக்கிறாரு, அமலாக்கத்துறை இப்படி ஒரு நோட்டீஸ் போட்டுருவானா? கரெக்டு, ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் புலி படத்தை வந்தப்போ ரசிகர் மன்றத்துக்கு குத்தாரு பில்லு, கனகராஜ் ஒரு லட்ச ரூபா, மாணிக்கராஜ் எழுபத்தையாயிரம் ரூபா, கையில் ரசீது வைத்து பழைய தேதி போட்டு குத்து வச்சு அப்பீல் வச்சு கோர்ட்டு நோட்டரி பப்ளிக் சீல் வச்சு your case has been admitted and proved, case petition withdrawn. இது நடக்குமா நடக்காதா? சந்தேகம் வருதா வரலையா? அதனால தானே பாஜக மீத நம்ம குற்றம் சொல்கிறோம். அந்த கட்சியில் போய் சேர்ந்தா புனிதர் ஆயிடுறாங்க, கேஸ் எல்லாம் விட்ரா ஆகுதுன்னு. அதனால தானே திமுகவுக்கு கேஸ் அழுத்தம் இருக்குது, அண்ணா திமுக முன்னாள் அமைச்சருக்கு கேஸ் அழுத்தம் இருக்குது. அப்போ விஜய்க்குன்னு வரும்போது வண்டி நம்ம அதை கடந்து போக முடியுமா? இப்போ பொதுவான ஒரு பார்வையில் பார்க்கும்போது இவருக்கு அந்த பணத்தை மறைக்கிறதுன்றது இவருக்கு புதுசு கிடையாது. ரெண்டாயிரத்தி அஞ்சில் இவருக்கு அரசியல் எண்ணம் கிடையாது. அன்னைக்கு கார் வாங்கும் போது தரவுகள் சரியாக சொல்லலை, எதையுமே சொல்லி டைட்டாக நேர்மையாக பண்ணுற மாதிரி இல்லை. எதுக்கு அஞ்சு ரூபா அஞ்சு கோடி ரூபாய்க்கு நீங்கள் காசு வாங்குனீங்க? அக்கௌண்ட்டில் பெற்றிருந்தீங்கன்னா பேன் நம்பர் போடும்போது இன்கம் டேக்ஸில் தெரிஞ்சிடும், இந்த பணம் இங்கே வந்துச்சு, இந்த பேங்க்லேருந்து இங்கே போச்சு, இது செலவாயிடுச்சு, இது வங்கியிலே இருக்குது, இல்லை இது இங்கே ரியல் எஸ்டேட் வாங்கினாரு, இந்த பேன் நம்பர் வச்சவர் இடம் வாங்கியிருக்கிறாரு, இடத்துக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் டாக்குமெண்ட்டுக்கு பணம் கட்டியிருக்கிறாரு, இல்லை நகை வாங்கியிருக்கிறாரு, இவ்வளோன்னா தெரியும். நீங்கள் கைமாத்தா வாங்குற மாதிரி பணத்தை கட்டுக்கட்டாக பண்டில் பண்டலாக வாங்கும்போது கணக்கில் வரல, ரெய்டு வரும்போது மாட்டிக்கிச்சு, பிடிச்சிட்டாங்க அவங்கள. நீங்கள் இப்போ வந்துக்கிட்டு அதாவதுங்க, இப்போ ஒரு சிலருக்கு வருமானம் வருங்க. இப்போ வந்து ஒருத்தர் இருக்கிறாரு, நிலம் வச்சுருக்கிறாரு, ரெண்டு லாட்ஜ் வச்சுருக்காரு, ஒரு தேட்டர் வச்சுருக்காரு, ஒரு அஞ்சு லாரி ஓடுது. இப்போ நான் சொல்கிறது வந்து இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நாமக்கல் போனீங்கன்னா இந்த மாதிரி இருக்கும், பத்து லாரி ஓடும், ரெண்டு லாட்ஜ் இருக்கும். இதே மாதிரி இந்த வந்தவாசி சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரைஸ் மில் இருக்கும், வாடகை வரும், லாட்ஜு கீட்ஜு வச்சுருப்பாங்க, சீட்டு பணம் வரும், ஏதோ ஒன்று வரும். பேங்க்கில் வருது போகுது, பணம் வருது போகுதுன்னும் போது சில ஒரு ஒரு பத்து பர்சன்ட் இருபது பர்சன்ட் கணக்கில் வந்து வராது. அடுத்த வருஷம் அவங்க நோட்டீஸ் அனுப்பும்போது ஆடிட்டர்கிட்ட கொடுத்தோன்னே, சார் இந்த மாதிரி இது வந்து வருதுன்னொன்னா, ஆமாங்க இது வந்து நான் கவனிக்கலை, நான் வந்து அடுத்த வருஷம் அதுக்கு ஃபைன் போட்டு கட்டிடுறேன், கட்டிட்டு போயிடுவாங்க. இல்லை எனக்கு இதில் பிரச்சனை இருக்குன்னா நான் இந்த இந்த செலவு பண்ணிக்க, எனக்கு இதில் தேய்மானம் ஆயிடுச்சு, இந்த வியாபாரத்தில் எனக்கு நஷ்டமாகி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அது இது பண்ணி முடிச்சுன்னு போவாங்க. பத்து வருஷம்லாம் யாரும் இழுத்துன்னு போக மாட்டாங்க. பொது வாழ்க்கையில் இருக்கிற ஒரு இவர் எப்படி இது எதுக்கு இழுக்கணும் அப்படின்னா சார் உங்களுக்கு கௌரவம் ஒத்துக்குன்னு போனால் கம்மி.
ஆல்ரெடி நீங்கள் வருமான வரி கட்டுறது ரொம்ப கம்மி. எல்லாம் சொல்கிறாங்கல்ல விஜய் சூப்பர். மாச சம்பளம் வாங்குறவன் இருக்கிறான் பாருங்க, அவன் தான் இந்த கவர்மெண்ட்டை காப்பாத்துறது. மாச சம்பளம் வாங்குறவனோட ரத்தத்துலேருந்து வரியை உரியுது கவர்மெண்ட், மத்திய அரசு. மாநில அரசும் வரிச்சுமை வந்து அவங்க மீது தான் அதிகமாக விடுது. இந்த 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 படம் நடிக்கிறவங்களாலேயோ அரசியல்வாதிகளாலும் இந்த நாடு வந்து வளர்றது கிடையாது. உழைக்கிறான் பாருங்க, காலைல எழுந்து நைட்டு எப்போ படுத்தாலும் காலைல எழுந்துச்சி ஆஃபீஸ்க்கு போனோம், வெந்த இட்லியோ வேவாத இட்லியோ கட்டிக்கிட்டு ட்ரெயின்லேயும் பஸ்ஸுலேயும் போயிட்டு குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு உழைச்சி காசை பூரா செலவு பண்ணுறான் பாருங்க.
ம்.
மருத்துவத்துக்கு, கல்விக்கு எல்லாம் தனியார் மயமாக இருக்கிறதுனால அவங்களால தான் வளருது. அவங்க தான் இந்த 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 நாட்டை வந்து தூக்கிட்டு போகிறாங்க. அவங்க தான் ஜனநாயகம். இவர் இல்லை. ஆனால் காட்டும்போது ஹீரோ சாரு எப்படி எப்படி இது பாருங்க அந்த கார். அது ஒரு சில பேர் இந்த காரில் ஒரு வாட்டி போகணும், எது பணத்தை கம்மியாக காட்டி கார், அது ஒரு ஆசை.
ம்.
நாட்டோட இந்த இது இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலே வந்து கொஞ்சம் எனக்கு இதெல்லாம் கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் ஐயா காமராஜரையும் எம்ஜிஆரும் அவர் அடிக்கடி பேசுகிறாரு பாருங்க. எனக்கு அப்போ தான் வந்து இது என்ன இது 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 மாதிரி ஒருத்தருக்கு, ஆனால் நிஜ வாழ்க்கையில் இப்படியெல்லாம் பண்ணுறாரு.
ம்.
ஆனால் பேசும்போது பார்த்தா நான் எல்லாத்தையும் கொடுக்க வந்தேன், மக்களுக்காக செய்ய வந்தேன்றார். மக்களுக்கு தான் அந்த பணம் போக போகுது. அது அண்ணா அறிவாலயத்துக்கோ இல்லை அதிமுக ஆஃபீஸ்க்கோ போக போகிறது இல்லை, இல்லை மாற்றி லாட்ரின்ஸாக இருக்குது அவருக்கு போக போகிறது இல்லை அந்த பணம்.
ம்.
கஜானாவில் கட்டினா அரசாங்கத்தை செலவு பண்ண போகுது. ரோடு போடும், சாலை போடும், இல்லை மத்திய அரசுனா ரயில்வே திட்டத்துக்கு பணம் ஒதுக்கும், இல்லை வானூர்திக்கோ எதுக்கோ செலவு தான் ஆகும் போகுது, சம்பளமாக போகும் கவர்மெண்ட்டில் வேலை செய்கிறவங்க.